ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு சிகப்பரிசி சத்து உருண்டைகள். இந்த செ உள்ள பூர்ணம் வச்சு சூப்பராக செஞ்சுருக்கேன். டேஸ்டான இந்த உருண்டைகள் வந்து நல்ல ஹெல்த்தியான பொருட்களை வச்சு செஞ்சுருக்கோம். ஸோ வீட்டில் உள்ள புள்ள குழந்தைங்க வெளியில் போய் வெளியில் உள்ள பொருட்களை வாங்கி சாப்பிடாம நம்ம பார்த்துக்கணுன்னா அவங்களுக்கு தேவையானதை நம்ம வீட்டிலையே நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கணும். ஸோ இந்த உருண்டைகள்லாம் குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்தோன்னா சாப்பிடவும் அவங்களுக்கு நல்லா பிடிக்கும். அதே சமயத்தில் நம்ம ஹெல்த்தியான பொருளும் செஞ்சு கொடுத்ததா இருக்கும். ஸோ இந்த சத்து உருண்டைகளை எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு வீடியோ கம்ப்ளீட்டாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சிகப்பரிசி சத்து உருண்டைகள் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம எந்த அளவுக்கு நமக்கு உருண்டைகள் தேவையோ அந்த அளவுக்கு அரிசி எடுத்து இது ஒரு ரெண்டு மூணு தடவை அலசிட்டு நல்ல ஒரு சுத்தமான துணியில் காய வச்சு எடுத்துக்குவோம். ஊற வைக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. தல்சாயிடுச்சு. இதை அப்படியே நம்ம தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு கொஞ்சம் ட்ரையாக ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் அப்படியே ஈர ஒரு துணியில் காய போட்டு ஃபேனுக்கு அடியில் வச்சாலே நல்லா காஞ்சிடும். அரிசி காயறதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் வெல்லம் எடுத்துக்கலாம். ஸோ ஜாங்கிரி இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் வச்சு அடுப்பில் வச்சு. ஏன்னா இதில் வெல்லத்தில் நமக்கு கல் மண் தூசி இருக்கும். அது கரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்தால் தான் இந்த தூசியெல்லாம் எடுக்க முடியும். ஸோ இதை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு எள்ளு. ஸோ இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் கொர கொரன்னு உடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதே இந்த அளவுக்கு உடச்சி எடுத்தாச்சு. ஸோ ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக செய்யாமல் இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும். அலசி காய வச்ச அரிசியை நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சிக்கிங்க. இந்த அரைச்ச பவுடரை ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்குங்க. லைட்டாக போட்டால் போதும் வாசனைக்காக. இப்போது நம்ம கரைச்ச இந்த வெல்லத்தை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம இதை பிசைஞ்சிக்கலாம். சூடாக இருக்கிறதுனால நல்லா சுட சுட நல்லா சூடான வெள்ளை கரைசல் தான் போடணும். ஸோ அப்போ தான் அந்த மாவு கொஞ்சம் ஓரளவுக்கு இப்படியே வெந்துடும். இது சிகப்பரிசி மாவு. நம்ம வந்து ஊரெல்லாம் வைக்கல, அரிசியை சும்மா அலசிட்டு அழுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு அலசிட்டு அப்படியே காய வச்சு மிக்சியில் அரைச்சிருக்கோம். இது எந்த அளவுக்கு நம்ம வந்து வெள்ளை ஊற்றி கரை பிசைகிறோன்னா நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். அந்த அளவு பதம் இருந்தால் போதும். ரொம்ப வந்து லிக்விடாக ஆக்கிடாதீங்க.
இப்போ இந்த நம்ம இடித்து வச்சோம் இல்லையா, கொர கொரன்னு அரைச்சி வச்சோம் இல்லையா, இந்த வேர்க்கடலையே அதில் மீதி இருக்கிற பாகை போட்டு இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா ஹெல்த்தியானது வேர்க்கடலை, எள்ளு எல்லாம் குழந்தைங்களுக்கு, வளர்கிற குழந்தைங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கணும். அவ்வளோதான், இந்த பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இட்லி ஊற்றுற தட்டை எடுத்துக்கோங்க. அதில் நெய்யோ இல்லை எண்ணெயோ போட்டு நல்லா இது போல் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இந்த மாவை இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி இதுக்குள்ளே இந்த பூரணம் வச்சு இதே போல் ரெடி பண்ணி எல்லாத்தையும் நம்ம இந்த இட்லி தட்டில் அடுக்கிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு இட்லி சட்டியில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி தண்ணி நல்லா சூடு வந்த பிறகு நம்ம இந்த உருண்டைகளோட இந்த தட்டை எடுத்து அப்படியே வச்சுடுவோம். உருண்டைகள் எடுத்து வச்ச பிறகு நம்ம மூடியை க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். நம்ம உருண்டையை ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை நம்ம கொஞ்சம் ஆறின பிறகு எடுக்கலாம். சுட சுட எடுத்தோம்னா உடையும். இதே போல் நல்ல சத்தான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸு நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதை நம்ம மேலே தேங்காய் துருவலை இந்த உருண்டைகள் மேலே போட்டு சாப்பிட்டோன்னா நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ அல்டிமேட்டான சூப்பரான நல்லா ஹெல்த்தியான இந்த சிகப்பரிசி சத்து உருண்டைகளை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. இங்கே சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.